மகாநதி சீரியலில் விஜய் சாரதா கிட்ட பேசி ஒரு நம்பிக்கை கொடுத்தது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்ததோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து தெரிய வைங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து விஜய் வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க அத்தை வாங்க அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறாரு. அப்போது சாரதா வந்து மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உயிர் அதாவது அவர் செத்தப்போ கூட நான் இந்தளவுக்கு அழுகலை, ஆனால் எனக்கு துரோகம் பண்ணிட்டார் பார்த்தீங்களா, அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சாவை விட துரோகம் வந்து ரொம்பவே வலி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன தப்பு பண்ணேன், இத்தனை வருஷத்தில் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அவர் வந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னு நினச்சி தான் அதையும் பொறுத்துக்கிட்டேன். நாங்கள் எல்லார் குடும்பத்தோடு கஷ்டப்பட்டோம். அந்த 5 வருஷமும் அந்த ஒரு மாதத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணுவோம். இந்த வீட்டுக்கு ஒரு 5 வருஷம் அது 5 தடவை தான் வந்திருப்பார். அந்தளவுக்கு வந்து எதையுமே அவர் அனுபவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் குடும்பம் கூட்டி நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்திருக்காரு. ஒரு தடவை கூட நான் சந்தேகமே பட்டதில்லை. அந்தளவுக்கு அவர் நடந்துக்கிட்டதும் இல்லை அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க விஜய் கிட்ட. ஸோ விஜய் வந்து சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிற எல்லாமே கரெக்டு தான், எனக்கு எல்லாமே புரியுது. இந்த மாதிரி ஒரு துரோகத்தை யாராலையுமே ஏற்றுக்கவே முடியாது. தப்பு தான், பெரிய தப்பு தான் மாமா பண்ணது. ஆனால் அதை விட பெரிய தப்பு நீங்கள் பண்ண பார்த்துட்டீங்கல்ல, உங்கள் பிள்ளைங்களை யோசிக்காமல் ஒரு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கல்ல, இது ரொம்ப தப்பு அத்தை, இந்த மாதிரி நீங்கள் இனிமேல் செய்யவே கூடாது. அந்த வலியை நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணுறது, 2 பேரும் கர்ப்பமாக இருக்காங்க நீங்களே சொல்கிறீங்க, அந்த வலியை அவங்க எப்படி ஏற்றுப்பாங்க, நீங்கள் இல்லாத வலியை தாங்கிக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி நான் திருப்பி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு ப்ராமிஸ் பண்ணுங்கள் அத்தை. நம்ம ஃபோனில் முதல்ல டீல் பேசிக்கலாம், அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு பண்ணுறது கரெக்டுன்னு உங்களுக்கே தோணுச்சுன்னா நீங்கள் வந்து சூசைட் பண்ணால் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நீங்கள் ப்ராமிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து காப்பாற்றுவீங்க, அது எனக்கே தெரியும், விடுங்க பார்த்துக்கலாம், ரிலாக்ஸாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சத்தியமும் பண்ணி கொடுத்துட்டு சாரதாவும் வந்துட்டாங்க. வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நிவீனும் நம்ம யமுனாவுமே வந்திருக்காங்க. என்னடி இவளையும் சொல்லி வர சொல்லிட்டீங்களா, எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து வர சொன்னீங்க அப்படின்னோடனே, நீங்கள் ஓகே தானே அப்படின்னு நிவீன் வந்து கேட்குறாரு. நான் ஓகே தான், நான் எதுக்காக சாகணுமான்ற மாதிரி சாரதா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் வந்து எனக்கே குழம்பிட்டேன், எனக்கு ஒரு நிமிஷம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் அந்த ஒரு முடிவு எடுத்தேன். நான் ஏன் சாகணும், நான் இனிமேல் சாகவே மாட்டேன். தம்பி என்னை கூட்டிகிட்டு போய் விளக்கமாக சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே எல்லாமே புரிஞ்சுது. நான் எந்த தப்பு பண்ணேன், யாருக்காக நான் சாகணும், சாகிற அளவுக்கு நான் எந்த தப்பு பண்ணலையே, நான் தப்பு பண்ணியிருந்தால் நான் சாகலாம். அவர் கல்யாணம் பண்ணி என்னை கொடுத்தாங்க, நான் அவரோட வாழ்ந்தேன். அந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே ஒரு குறையும் இல்லாமல் எல்லா பிள்ளைங்களையுமே நான் பார்த்துக்கிட்டேன். அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னார், நான் நீங்கள் உங்கள் 4 பேரையும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த மாதிரி நான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். சொன்ன வார்த்தையை நான் காப்பாற்றினேன். ஆனால் அவர் தான் எதையுமே காப்பாற்றலையே. இந்த 30 வருஷ வாழ்க்கையில் மொத்தமாகவே ஒரு 5 முறை தான் அவர் வீட்டுக்கே வந்திருப்பார். அப்போல்லாம் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவர் அங்கே தனியாக கஷ்டப்படுறாரு அப்படின்ட்டு. நாங்களும் அவர் இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கோம்ப்பா. 4 பொம்பளை பிள்ளைங்க, நான் அத்தனை பேரும் வீட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களுக்கு கஷ்டம் இல்லையா, எல்லா கஷ்டத்தையும் நான் வந்து எதுக்காக தாங்கணும், அந்த மனுஷன் ஒருத்தருக்காக தான் நான் வந்து குடும்ப வாழ்க்கை அந்தளவுக்கு பாரத்தை சுமந்து நான் தாங்கி இருந்தேன். ஆனால் அவர் இங்கே சந்தோஷமாக தான் ரகசியமாக பொண்டாட்டி புள்ள அப்படின்னு சொல்லி இருந்திருக்காரு. ஸோ நான் வந்து இனிமேல் சாக மாட்டேன், கண்டிப்பாக இனிமேல் உங்களை விட்டு போக மாட்டேன், தப்பான முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே கங்கா, யமுனா, காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ சாரதாவும் அழுகிறாங்க. பாட்டிக்கும் வந்து சந்தோஷமாக இருக்குது. காவேரி மட்டும் விஜயை பார்க்குறாங்க. ஸோ விஜய் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு காவேரி வந்து பேசுகிறாங்க. என்னங்க சொன்னீங்க, என்ன பண்ணீங்க, அம்மா நீ கூட்டிகிட்டு போன அம்மாவுக்கும் திருப்பி வந்த அம்மாவுக்கும் இவ்வளோ வித்தியாசமா அப்படின்னு உண்மையை சொன்னேன் காவேரி, எடுத்து சொன்னேன், அத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொன்ன உடனே காவேரி வந்து டக்குன்னு ஹக் பண்ணிக்கிறாங்க விஜயை. ஸோ அதோட இந்த ஒரு எபிசோட் முடிச்சிருக்காங்க. அப்கமிங்கில் வந்து இனிமேல் பசுபதி, அந்த வீடோட பிரச்சனைகள் இதெல்லாம் தான் வரப்போகுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.